விஸ்வாமித்திரரின் வருகையை தன் குலத்தின் தவப்பயனாகக் கூறும் தயரதன்.
வணக்கம் நண்பர்களே. முந்தின பாடல்ல நம்ம தயரத மன்னன் விசுவாமித்திர முனிவர் அரண்மனைக்கு வந்ததும் எப்படி அவரை பொன்னாலான பீடத்துல அமர வச்சு அவருடைய தாமரை பாதங்களை பூஜை செஞ்சார்னு பார்த்தோம். அப்படி கால்களை பூஜிச்சதுமே என் ஜென்ம வினைகளெல்லாம் இன்னைக்கே முடிஞ்சது ரொம்ப நெகிழ்ந்து பணிஞ்சு சொன்னார்னு பார்த்தோம். அப்போ அந்த நெகிழ்ச்சியோட பக்தி பெருக்கோட தயரதன் இன்னும் என்னவெல்லாம் சொல்றார்னு பார்க்கலாமா? இதோ கம்பர் பாடுகிறார்.
நிலம் செய் தவம் என்று உணரின் அன்று நெடியோய் என் நலம் செய் வினை உண்டு எனினும் அன்று நகர் நீ யான் வலம் செய்து வணங்க எளிவந்த இது முந்து எங்குலம் செய் தவம் என்று இனிது கூற முனி கூறும்.
சரி, என்ன சொல்றார் தயரதன்? கவனிக்கணும். இது சாதாரண பேச்சு இல்ல. ஒரு சக்கரவர்த்தி ஒரு மகா தபஸ்வியை பார்த்து பேசும் பணிவின் உச்சம். நிலம் செய் தவம் என்று உணரின் அன்று நெடியோய், அதாவது நெடியோய் அப்படின்னா ஓ மகா தபஸ்வியான முனிவரே, பெரும் தவத்தை செய்தவரே அவரை போற்றி அழைக்கிறார். நீங்க இங்க வந்திருக்கீங்க, இது இந்த பூமி, இந்த நாடு, இந்த மண்ணு செஞ்ச தவத்தோட பயன் அப்படின்னு யாராவது நினைச்சா, அப்படி கருதுனா அது இல்ல முனிவரேன்னு சொல்றாரு. என்ன ஒரு பணிவு பாருங்க. என் நாட்டு மக்கள் செஞ்ச தவம் கூட இல்லைன்னு மறுக்கிறார். என் நலம் செய் வினை உண்டு எனினும் அன்று. அது மட்டும் இல்ல, சரி என் நல்வினைகள், நான் செஞ்ச நல்ல காரியங்கள், என்னுடைய புண்ணியங்கள், அதனோட பலன் நீங்க இங்க வந்தீங்கன்னு நினைக்கலாமா? அதுவும் இல்ல முனிவரேன்னு மறுக்கிறாரு. தான் செஞ்ச நல்ல காரியங்கள் கூட இந்த அளவுக்கு பெரும் பயனை தர முடியாதுன்னு தன் மேல எந்த புகழையும் ஏத்திக்க மறுக்கிறார். இதுதான் உண்மையான பணிவு. நகர் நீ யான் வலம் செய்து வணங்க எளிவந்த இது. இந்த நகரமே, இந்த அயோத்தியே, இந்த நானும் உங்களை சுத்தி வந்து வலம் வந்து வணங்கும்படியா நீங்க இவ்வளவு எளிதா, இவ்வளவு சுலபமா இங்க வந்திருக்கீங்க பாருங்க அப்படின்னு வியக்கிறாரு. இது எப்படின்னு பாருங்க. ஒரு சக்கரவர்த்தி ஒரு ரிஷியை வலம் வந்து வணங்குறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவுக்கு பெரிய தபஸ்வி அவர். அப்படிப்பட்டவர் இங்க வந்தது, இவரை வணங்கும் வாய்ப்பு கிடைச்சது, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? முந்து எங்குலம் செய் தவம் என்று இனிது கூற, இது என் குலம், என் முன்னோர், என் மூதாதையர்கள் தலைமுறை தலைமுறையா செஞ்ச தவம். அந்த தவத்தோட மொத்த பலன்தான் நீங்க இன்னைக்கு எங்க வீட்டு வாசப்படி ஏறி எங்களுக்கு தரிசனம் கொடுத்தது, உங்களை நாங்க வணங்க முடிஞ்சது அப்படின்னு அவ்வளவு இனிமையா மென்மையா பணிவோட தயரதர் சொல்றார். அப்பப்பா, ஒரு அரசன் இப்படி ஒரு முனிவரை பார்த்து பேசுறது அவருடைய பணிவையும் விசுவாமித்திர முனிவரின் தவ வலிமையையும் நமக்கு உணர்த்துது இல்லையா? தயரதனின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் முனி கூறும். அதுக்கு அந்த முனிவர் என்ன பதில் சொல்றாருன்னு கம்பர் அடுத்த பாடல்ல சொல்றாரு.
தன் மேலேயோ தன் நாட்டின் மேலேயோ எந்த புகழையும் ஏத்துக்காம தன்னுடைய குலத்தோட தவ பயன்னு பணிவோட சொல்ற தயரத மன்னனை பார்க்கும்போது நல்லொழுக்கமும் பணிவும் தான் ஒருத்தரை உண்மையிலேயே பெரியவராக்கும்னு புரியுது இல்லையா? அப்படியான தயரதனின் இந்த வார்த்தைகளுக்கு விசுவாமித்திரர் என்ன பதில் கொடுத்தார்னு அடுத்த பாடல்ல பார்ப்போம்.